வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அவள். கதைக்குள்ள போலாமா? தனது மகள் ரேகா உள்ளே வர அவளை பார்த்து முகமலர்ச்சியோடு கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்தாள் கமலா. வாமா ரேகா, என்னடா இவ்வளோ நேரம் என்றவள் கேட்டுக்கொண்டிருக்க ரேகாவின் பின்னால் வந்து நின்ற வருணை பார்த்ததும் அவள் முகத்தில் சந்தேகம் தோன்றியது. அம்மா, என்னம்மா அப்படி பாக்குறீங்க? இவர்தான் வருண், நான் சொன்னனே என் கூட வேலை பார்க்கறாருன்னு என்று ரேகா சிரித்து கொண்டே கூற கமலாவின் முகத்தில் மீண்டும் புன்னகை அரும்பியது. தம்பி வாங்க, தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி ரேகா நிறைய சொல்லியிருக்கா. அம்மாடி, தம்பிக்கு அந்த சேர் எடுத்து போடு. தோ எடுத்துட்டு வந்துட்டேன், வாங்க வருண், இதுல உட்காருங்க என்று அங்கு ஒரு சேரை கொண்டு வந்து போட்டு அதில் வருணை அமரச் சொன்னாள் ரேகா. வருண் அமர்ந்ததும் கமலாவை பார்த்து புன்னகை செய்தான். ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னு ரேகா சொன்னாங்க. ஆ பரவாயில்ல தம்பி, ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டருங்க சொல்றாங்க. இந்த பொண்ணு அதுக்கு தான் பணத்தை சேர்த்துட்டு இருக்கிறா. ஆனா நான் தான் எதுக்குமா வாழ வேண்டிய உங்களுக்காக பணத்தை சேர்க்காம வாழ்ந்து முடிஞ்ச இந்த கட்டையை காப்பாத்த எதுக்கு பாடுபடுறேன்னு கேட்டுட்டு இருக்கிறேன் என்று லேசாக சிரித்தாள். ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி இப்படி பேசிக்கிட்டு, நீங்க தானே இந்த குடும்பத்தோட ஆணி வேறு என்று வருண் கூற, அப்படி சொல்லுங்க வருண், நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், எங்க அம்மா கேட்குற மாதிரியே இல்லை, அப்படிதான் பேசிட்டே இருப்பாங்க என்று உள்ளிருந்து அவனுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டு வருண் சிரிக்க, ஆ தம்பி நீங்க வீட்டுக்கு ஒரே பையனா என்றாள் கமலா அவனை மலர்ந்த முகத்துடன் பார்த்து கொண்டு. இல்ல ஆண்டி, எனக்கு ஒரு தங்க இருக்கா. எங்க அப்பா போன வருஷம்தான் மஞ்சக்காமலை வந்து இறந்து போயிட்டாரு. இப்ப நான் தான் எங்க அம்மா தங்கைக்கு ஒரே ஆதரவு. அட கடவுளே, மனசை தளர விடாத கண்ணு, உங்க அம்மாவை நல்லபடியா பாத்துக்க, உன் தங்கையை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடு, அது உன் கடமை. ஆமா ஆண்டி, எங்க அம்மாக்கும் அதுதான் ஆசை. அவ இப்ப படிச்சிட்டு இருக்கா, படிப்பை முடிச்சதும் வரணம் பார்க்க ஆரம்பிக்கணும். ஓ மனசு போல எல்லாம் நல்லபடியா நடக்கும் கண்ணு என்றாள் கமலா. ஆமாம்மா, அது என்னவோ உண்மைதான். பாருங்க, எங்க டிபார்ட்மெண்ட் மேனேஜர் போஸ்டுக்கு தகுதியான 10 பேரை எக்ஸாமுக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுல இவரும் ஒருத்தர் என்றாள் ரேகா. அப்படியா, ரொம்ப நல்லது தம்பி, என்னோட வாழ்த்துக்கள், நல்ல எக்ஸாம் எழுதுங்க, அந்த வேலை உங்களுக்கு தான் கிடைக்கும் என்றாள் கமலா. ஆ ஆண்டி, அப்படியே வாழ்த்துக்களை உங்க பொண்ணுக்கும் சொல்லுங்க என்றான் வருண். கமலா ஆச்சரியத்தோடு ரேகாவை பார்க்க, ஆமாம்மா நானும் அதுல ஒண்ணுதான், என்னையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு மற்ற 8 பேரை பத்தி கவலை இல்லை, ஆனா வருணை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இவர் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அந்த போஸ்டிங் எனக்கு தான் என்று சிரித்தாள் ரேகா.
ஆ அது சரி, திறமசாலிக்கு அது கிடைக்க போகுது என்று காலரை உயர்த்தி விட்டு கொண்டு சிரித்தான் வருண். அப்ப எனக்கு திறமை இல்லைன்னு சொல்றீங்களா என்று பொய்யான கோபத்தோடு அவனை முறைத்தாள் ரேகா. ஆ நான் அப்படி சொல்ல வரல, என் திறமை மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றேன், அவ்வளவுதான் என்றான் வருண். ஆ பார்க்கலாம் என்று ரேகா சினுங்க, ஏய் என்னம்மா தம்பி கிட்ட அப்படி பேசிட்டு இருக்கிற என்றாள் கமலா. ஆமா, நாம வருண் கிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாடுறது? அவர் என்ன அப்படிலாம் வித்தியாசமா நினைக்க மாட்டாரு என்றாள் ரேகா. இதை கேட்டு வருணின் பார்வை ஜொலிக்க அவன் உதடுகள் விரிந்தது. சரி வருண் இருங்க, நான் போய் 5 நிமிஷத்துல டிஃபன் ரெடி பண்ணிடுறேன். என் தம்பி வர்றதுக்குள்ள. அவன் வந்துட்டா அப்புறம் உங்களை கேள்வி கேட்டு ஒரு வழி பண்ணிடுவான். அவன் கேட்குற கேள்விக்கு கூகுள்ல கூட பதில் இருக்காது. அவனுக்கு பதில் சொல்றதுக்குள்ள நீங்க டயர்டாயிடுவீங்க என்று சிரித்தாள். அப்படியா? ஆமா, உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான்னு சொன்னீங்கல்ல, எங்க அவன்? டியூஷன் போயிருக்கான் தம்பி, இப்ப வந்துடுவான். ரேகா ஓடு, நீ போய் தம்பிக்கு டிஃபனை செய் என்றாள் கமலா. சரிம்மா என்று ரேகா உள்ளே சென்றதும், தம்பி அவளை வித்தியாசமா நினைக்காதீங்க, அவ எப்பவும் அப்படிதான், கொஞ்சம் பிடிவாதக்காரி, தான் தான் எல்லாத்துலயும் ஜெயிக்கணும்னு நினைப்பா. இப்படிதான் படிப்புல வேலையில எல்லாம் முதலா வந்தா. அப்படி ஏதாவது கொஞ்சம் பின்னாடி வந்துட்டா உடனே வாடிடுவா, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டா, அடம் பிடிச்சவ, அதனாலதான் அப்படி பேசுறா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அட என்ன ஆன்ட்டி நீங்க, அவங்க ரொம்ப டேலண்ட், எப்பவுமே திறமாசாலிங்க கிட்ட கொஞ்சம் அடமா இருக்கும். அதனால என்ன, அவங்க கிட்ட எவ்வளவோ நல்ல குணம் இருக்கு, நாம அதை தான் பார்க்கணும். இதெல்லாம் சின்ன விஷயம், எனக்கு ரேகாவை பத்தி நல்லா தெரியும் என்றான் வருண். அப்படி சொல்லுங்க வருண் என்று கிச்சனில் இருந்து குரல் கொடுத்தாள் ரேகா. பாத்தீங்களா தம்பி இந்த பொண்ண என்று கமலா அவனை பார்த்து சிரிக்க வருணும் சிரித்தான். சற்று நேரத்தில் சேமியா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் கொண்டு வந்து பரிமாறினாள் ரேகா. அதை சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் அவர்களுடன் பேசிவிட்டு வருண் கிளம்ப, ரேகா நீங்க எக்ஸாமுக்காக எந்த புக்ஸும் வெளியில வாங்க வேண்டாம், நானே கொண்டு வந்துடுறேன், நாம 2 பேரும் சேர்ந்தே படிக்கலாம். ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சதும் இங்க வந்தே ப்ரிப்பேர் பண்ணிடலாம் என்றான். ஓகே வருண், ஆனா அந்த புக்ஸ் எல்லாம் ரொம்ப விலை அதிகம்னு சொன்னாங்களே, நீங்க மட்டுமே எப்படி? நானும் இருக்கட்டும் ரேகா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அது என்னோட ஃப்ரெண்டு தான், அவ எனக்கு காசுக்கு கொடுக்கல, நாம படிச்சுட்டு எக்ஸாம் முடிஞ்சதும் கொடுத்துடலாம் என்றான். அப்ப சரி என்று தலையை ஆட்டினாள் ரேகா. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த கமலாவின் மனதில் அவன் பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் தோன்றியது. அன்றிலிருந்து தினமும் வருண் மாலையில் ரேகாவின் வீட்டிற்கு வந்து 2 மணி நேரங்கள் ரேகாவுடன் எக்ஸாமிற்காக படித்துவிட்டு செல்ல அவனது புத்திசாலித்தனம் திறமையை கண்டு வியந்தாள் ரேகா.
நிஜமாவே இவரோட நட்பு கிடைச்சதுக்கு நாம தான் பெருமை பண்ணோம். எப்படிப்பட்ட மனுஷன், என்ன திறமை, புத்திசாலித்தனம், எவ்வளவு பொறுமையா எல்லார்கிட்டயும் தன்மையா பேசுறாரு. இதுவரை நான் தான் திறமைசாலி, நமக்கு தான் எல்லா டேலண்டும் இருக்குன்னு ரொம்ப கர்வமா இருந்தோம். ஆனா இவரோட திறமைக்கு முன்னாடி நான் எங்கேயோ இருக்கேன். இந்த எக்ஸாம்ல இவரோட நாம போட்டி போட்டு ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் என்ன மனதில் நினைத்து கொண்டாள். இப்படியே அவன் நினைவுகள் அவள் மனதில் தினம் தினம் உலா வர அவள் மனது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் பக்கம் சாய்ந்தது. அவர்களது நட்பும் நெருங்க ஆரம்பிக்க வருணும் அவள் நினைவுகளில் தத்தளித்துக் கொண்டிருந்தார். இருவரும் தங்கள் காதலை வெளியில் சொல்லவில்லை என்றாலும் அவர்கள் மனதில் என்ன ஓட்டங்கள் ஒருவருக்கொருவர் நன்கு அறிந்து கொண்டிருந்தனர். இது ஆபீஸிலும் வேகமாக பரவ இப்படியே நாட்கள் உருண்டோட எக்ஸாம் முடிந்து ரிசல்ட்டும் வெளிவர ரேகாவிற்கு அன்று அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. அன்று ஆபீஸில் அனைவரும் ரேகாவிற்கு வாழ்த்துக்கள் சொல்லிக் கொண்டிருக்க அவள் ஒன்றும் புரியாமல் விழித்துக் கொண்டிருந்தாள். என்னடி, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி மேனேஜர் ஆகிட்ட, ப்ரொமோஷன் கிடைச்சி பாம்பேக்கு போக போற, எல்லாரும் உனக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கோம், நீ என்னவோ பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கிற என்றாள் அவளது தோழி கனகா. இல்ல கனகா, எனக்கு என் திறமை மேல நம்பிக்கை இருந்தாலும் வருணை பார்த்து நான் கொஞ்சம் பயந்துகிட்டு தான் இருந்தேன். ஆனா அவரு செலக்ட் ஆகாம நான் செலக்ட் ஆனது எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போது, என்ன பண்றது, விதி ஒரு ஒரு வாட்டி இப்படிதான் சதி பண்ணிடுது. திறமசாலியும் சில சமயம் தோத்து போறான். அதாவது யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல என்று கூறிக்கொண்டு அங்கு வந்தான் வருண். ஓ அப்படியா, அப்ப உங்களை விட நான் திறமசாலின்னு இப்பயாவது நம்புறீங்களே, அது போதும். எப்படியோ நான் ஜெயிச்சிட்டேன், நீங்க தோத்துட்டீங்க பாத்தீங்களா என்று குறும்பாக சிரித்தாள் ரேகா. ஆ, நானும் தான் திறமசாலி, என்ன என்னை விட ஒரு திறமசாலி கிட்ட தோத்துட்டேன் அவ்வளவுதானே என்று சிரித்தான் வருண். அவனை ரேகாவும் கனகாவும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்ன அப்படி பாக்குறீங்க? ஒன்னும் இல்ல, இந்த தோல்வியை கூட நீங்க எவ்வளவு கேஷுவலா எடுத்துக்கிறீங்க என்றாள் ரேகா ஆச்சரியமாக. இது என்ன, யாரோவா ஜெயிச்சது? என்னோட ஃப்ரெண்டு தானே? இல்ல வருண், இதுவே நானா இருந்தா என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துருக்க மாட்டேன். என் மனசும் கொஞ்சத்துல ஆறாது. இப்படி உங்களை போல நான் பெருந்தன்மையா அந்த தோல்வியை எடுத்துட்டு இருந்திருக்க மாட்டேன் என்றாள். அங்கதான் நிக்கிறாரு வருண் என்று சிரித்தாள் கனகா. வருணும் சிரித்து விட்டு, சரி அது போகட்டும், எப்ப நீங்க மும்பைக்கு கிளம்பணும், எம்டி ஏதாவது சொன்னாரா என்றான். ஆ, அடுத்த வாரமே டியூட்டில ஜாயின் பண்ணணுமா, நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
அதனால என்ன, பெரிய ஆபீசர் ஆயிட்டியே, அது போதும், அப்பப்ப வாடி என்றாள் கனகா. கண்டிப்பா நீங்களும் மும்பை வந்தா கண்டிப்பா என்னை வந்து பார்க்கணும், அடிக்கடி ஃபோன் பண்ணணும், சரியா என்று ரேகா பொதுப்படையாக கூறினாலும் அவள் கண்கள் வருணை தான் பார்த்து கொண்டிருந்தது. ஒரு வாரத்தில் ரேகா குடும்பத்தோடு மும்பை செல்ல அவர்களை அருகில் இருந்து எல்லா ஏற்பாடுகளும் செய்து பத்திரமாக வழி அனுப்பிவிட்டு வந்தான் வருண். என்றாலும் அவள் இல்லாமல் அவன் மனது ஏதோ ஒன்றை இழந்தது போல் அன்றிலிருந்து தவிக்க ஆரம்பித்தது. ஊருக்கு சென்று ஒரு மாதம் வரை ரேகா அவனுக்கு தினமும் ஒரு முறையாவது கட்டாயமாக போன் செய்து பேசிவிடுவது வழக்கமாக கொண்டிருக்க, நாட்கள் ஆக ஆக அவள் வேலையில் மிகவும் பிஸியானாள். அவள் மனதில் இருந்து வருணின் ஞாபகங்கள் குறைந்து கொண்டிருந்தது. இதனால் வருணிற்கு போன் செய்வது குறைய, அவன் போன் செய்தாலும் அதில் ஒரு சில வார்த்தைகளை பேசிவிட்டு போனை வைத்து விடுவதும், சில சமயங்களில் அவன் போனை எடுக்காமலும் விட்டு விடுவதுமாக இருந்தாள். இதனால் வருண் மிகவும் குழம்பி தவிக்க அவள் நினைவுகள் அவன் நெஞ்சை மிகவுமே பிழிந்து கொண்டிருந்தது. இப்படியே ஒவ்வொரு நாளையும் அவன் வேதனையோடு தள்ளி கொண்டிருக்க 6 மாதங்கள் இப்படி உருண்டோடி கொண்டிருந்தது. இப்பொழுதெல்லாம் ரேகாவிடமிருந்து சுத்தமாக எந்த போன் காலும் மெசேஜும் வராமல் நின்றுவிட வருண் அனுப்பும் மெசேஜிற்கும் ரிப்ளை வருவது இல்லை. இதனால் மிகவும் குழப்பமடைந்த வருண் ஒரு முடிவோடு அன்று பாம்பேக்கு புறப்பட எப்படியோ அலைந்து திரிந்து அவள் விசாலத்தை கண்டுபிடித்தான். காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்த ரேகாவிற்கு ஆச்சரியத்தில் முகம் மலர்ந்தது. ஏய் கனகா, என்னடி இது சர்ப்ரைஸ்? நீ எப்ப மும்பைக்கு வந்த? ஒரு போன் போட்டிருக்க கூடாது, நான் வந்து ஸ்டேஷன்ல ரிசீவ் பண்ணிருப்பேன்ல என்றாள். ஆ, நீங்க இப்ப பெரிய ஆபீசர் ஆயிட்டீங்க, எங்க நினப்பெல்லாம் உங்களுக்கு வருமா என்று கோபித்து கொண்டாள் கனகா. ஏய் என்னடி லூசு மாதிரி பேசுற, உள்ள வா. ஆமா எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆமா என்ன இது திடீர்னு மும்பைக்கு வந்திருக்க? இங்க என் சித்தி பொண்ணுக்கு ஒரு இன்டர்வியூ, அதுதான் அவ கூட வந்தேன். அவ இன்னைக்கு இன்டர்வியூ போனா ரூம்ல தனியா உட்காந்து போர் அடிக்கிறதுக்கு அப்படியே உன்னை பார்க்கலான்னு வந்தேன். அது சரி, என் அட்ரஸ் எப்படி தெரிஞ்சுது? இது என்ன பெரிய கஷ்டமா, ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஓ சரி, என்ன சாப்பிட்ற? இரு வந்துடுறேன் என்று அவளை சோஃபாவில் அமர வைத்து விட்டு உள்ளே சென்றாள். கனகா வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். வீடு முழுக்க விலை உயர்ந்த பொருட்கள், காஸ்ட்லியான சோஃபா செட், ரூமில் ஏசி, பெட், கிச்சனில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், சர்வீஸ் ஏரியாவில் வாஷிங் மிஷின், ஹாலில் காஸ்ட்லியான டிவி, ஹேர் கூலர் என நிரம்பி இருக்க காப்பியுடன் வந்து கொண்டிருந்த ரேகாவை பார்த்து புன்னகை செய்த கனகா, என்னடி இங்க வந்ததும் ரொம்பவே மாறிட்டு இருக்கிற, வாழ்க்கையும் நல்லா மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று சிரித்தாள் கனகா.
ஆமாண்டி, நல்ல சம்பளம், ஆபீஸ்ல கார் கொடுத்துருக்காங்க, தோ சொந்தமா இந்த பிளாட்டு, தம்பிக்கு நல்ல ஸ்கூல்ல படிப்பு, அப்புறம் அம்மாக்கும் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு. அப்படியா? இப்ப அவங்க எங்க? இங்க நம்ம தமிழ் ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்கடி. அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து மகளிர் குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு எங்க அம்மா தான் செக்ரட்டரி. வாரம் ஒரு நாள் அங்க மீட்டிங் நடக்கும். இப்ப அவங்க அங்கதான் போயிருக்காங்க என்றாள். அப்படியா என்று கனகா சிரிக்க, ஆமாடி, அவங்க ஆப்ரேஷன் ஆனதும் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்கன்னா பாரேன் என்றாள். எப்படியோ நல்லா இருந்தா சரி என்று காப்பியை குடித்தாள் கனகா. ஆமாண்டி, எல்லாம் நல்லபடியா நடக்குது. அப்படியே என் கல்யாணமும் செட் ஆகிடுச்சு. அடுத்த மாசம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு பேசிட்டு இருக்காங்க. நானே இது உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். நல்ல வேளை நீ ஏன் நேர்ல வந்துட்ட என்றாள் ரேகா. டக்கென கனகா அவளை நிமிர்ந்து பார்க்க, என்னடி அப்படி பாக்குற? ஏய், என்ன சொல்ற? உனக்கும் வருணுக்கும் நிச்சயமா? வருண் என்கிட்ட இத பத்தி சொல்லவே இல்லையே, அவர் இங்க வந்தாரா என்றாள் கனகா ஆச்சரியமாக. என்னடி உளற? வருணா? அவர் எதுக்கு இங்க வரணும்? பின்ன அப்ப யார் கூட உனக்கு நிச்சயதார்த்தம்? பிரகாஷ் கூட. அவரு KLP கம்பெனில ஜெனரல் மேனேஜரா இருக்காரு. இங்க தெரிஞ்சவங்க மூலமா வந்த வரன். அவங்க நல்ல வசதி, அவர் கூட வெல் செட்டில்டு. அதுதான் நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஏய், என்னடி சொல்ற? அப்ப வருணோட உன் காதல்? என்னது, வருணோட என் காதலா? நான் எப்ப அவரை காதலிச்சேன்னு சொன்னேன்? ஏய், என்னடி சொல்ற? நீங்க ரெண்டு பேரும் பழகுனதை பார்த்து நாங்க எல்லாரும் அப்படித்தானே நினைச்சோம். வருண் கூட உன் மேல ரொம்ப. சரி, அது போகட்டும், உண்மைய சொல்லு, நீ வருணை காதலிக்கல? என் கண்ணை பார்த்து சொல்லுடி என்று பரபரத்தாள் கனகா. இதோ பாரு, அப்ப இருந்த சூழ்நிலையில நான் வருண் கூட கொஞ்சம் நெருக்கமான நட்புல இருந்தது என்னவோ உண்மைதான். அவ்வளவு ஏன், என் மனசுலயும் அப்படி ஒரு எண்ணம் தோணத்தான் செஞ்சுது. ஆனா நல்ல வேளை அந்த சமயம் பார்த்து நான் இங்க வந்துட்டேன். இப்ப என்னோட லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. இப்ப நான் என்னை விட உயர்வான இடத்துல இருக்கிற ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். அப்பதான் எங்க லைஃப் நல்லா ஸ்மூத்தா போகும். ஓ அப்படியா? அப்ப உனக்கு உண்மையான அன்பை விட, பாசத்தை விட, காதலை விட பணம் தான் முக்கியம் இல்லையா? ஏய், என்னடி அப்படி பேசுற? பின்ன இப்போ அந்தஸ்து உயர்ந்துடுச்சு, நீ பெரிய ஆபீசர் ஆயிட்ட. ஆனா பாவம் அந்த அப்பாவி வருண் இன்னும் சாதாரண இடத்துல தானே இருக்காரு. அவர் ஒரு கிறுக்கு. நீ இன்னும் அப்படியே தான் இருக்கன்னு நினைச்சிட்டு உன் மேல இன்னும் காதலோட இருக்காரு. உன்னோட அந்தஸ்துக்கு ஏத்தா போல உன் மனசு மாறிடுச்சுன்னு அந்த அப்பாவிக்கு தெரியல. சரி, நான் வரேன் என்று எழுந்து கொண்டாள். ஏய் கனகா, என் மேல கோவமா?
இல்லடி, உன்னை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. நீ உண்மைக்கும் போலிக்கும் வித்தியாசம் தெரியாத உலகத்துல இருக்கிற. பகட்டு உன் கண்ணை மறைக்குது. நான் கூட நீ ஏதோ ஆபீசர் ஆனதால வேலை பிஸியால தான் எங்களெல்லாம் மறந்துட்டேன்னு நினைச்சேன். ஆனா நீ பகட்டுக்கும் ஆடம்பரத்துக்கும் அடிமாகி இருக்கிற. ஏறி வந்த பாதிய மறந்து ஆடம்பரத்துல மயங்கி இருக்கிற. நிச்சயம் ஒரு நாள் அந்த மயக்கம் தெளியும். அப்ப இந்த உலகத்தை பத்தி நீ தெரிஞ்சுப்ப. அப்ப உண்மை உனக்கு புரியும். அந்த நல்ல நாள் சீக்கிரமா உன் வாழ்க்கையில வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் என்று வெளியே சென்றாள். ஏய் நில்லுடி என்று ரேகாவள் பின்னால் ஓட இருவரும் திடுக்கிட்டு நின்றனர். வருண் நீங்க என்று தடுமாறினாள் ரேகா. வருண் சிரித்து கொண்டே கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து கடகடவென சென்றான். கனகாவும் ரேகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அதிர்ந்து நின்றனர். ஒரு வருடம் கடந்து சென்றது. அன்று சென்னை பிரான்ச்சிலிருந்து தனது பழைய மேனேஜர் ராமநாதன் பாம்பே ஹெட் ஆபீஸுக்கு வர அவரை பார்த்த ரேகாவிற்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. அன்று மாலை அவரை வீட்டிற்கு அழைத்து உபசரித்து வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். சரி, அப்ப நான் கிளம்புறேன் ரேகா. உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நாளைக்கே ஊருக்கு போகணும் என்று எழுந்து கொண்டார். கமலாவும் ரேகாவும் அவரை வாசல் வரை வந்து வழி அனுப்பினர். காரில் ஏறிய ராமநாதன், நீ எப்ப சென்னைக்கு வர ரேகா? அந்த பக்கம் வரவே கூடாதுன்னு இருக்கியா என்றார் சிரித்து கொண்டு. இல்ல சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வரணும். கண்டிப்பா வாமா. நம்ம ஆபீஸ்ல இருந்த பொண்ணு இங்க வந்து திறமையா இவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கன்னா உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கெல்லாம் நீங்க தானே சார் காரணம். நீங்க மட்டும் என்னை செலக்ட் பண்ணலைன்னா நான் எப்படி இங்க இந்த நிலைமையில? நோனோ, என்கிட்ட எதுவும் இல்லை. இதுக்கெல்லாம் நீ வருணுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆமா, அவர் கூட நீ இப்ப டச்ல இல்லையா? ஆ, பேசுவேன் எப்பயாவது. என்னம்மா இப்படி சொல்ற? அவர் உனக்கு பண்ண உதவிக்கு நீ காலம் பூரா அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? எப்பயாவது பேசுவேன்னு சொல்ற? பாவம், அவருக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை உனக்கு தான் கொடுக்கணும்னு அவர் ஒத்த கால நின்று உனக்கு கொடுக்குற மாதிரி செஞ்சாரு. அதுல இருந்து இன்னும் அவருக்கு ப்ரமோஷனே இன்னும் கிடைக்கல. என்ன சார் சொல்றீங்க என்று அதிர்ந்து அவரை பார்த்தாள் ரேகா. ஆமாம்மா, உனக்கு தெரியாதா? வருண் சொல்லல? இல்லையே என்று கமலாவும் ரேகாவும் அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். அட என்னம்மா நீ, வருண் தனக்கு வரவேண்டிய ப்ரமோஷனை உனக்கு கொடுத்தாரு. ஆக்சுவலா அன்னைக்கு எக்ஸாம்ல நீங்க ரெண்டு பேரும் ஒரே மார்க் தான் எடுத்து பாஸ் ஆகியிருந்தீங்க. ஆனா சீனியாரிட்டி பிரகாரமா அவருக்கு தான் அந்த ப்ரமோஷன் போக வேண்டியது. ஆனா உங்க குடும்ப சூழ்நிலைக்காகவும் அப்புறம் நீங்க இந்த தோல்வியை தாங்க மாட்டீங்கன்னோ அதை அவர் பார்க்க விரும்பலன்னோ இந்த ப்ரமோஷனை உங்களுக்கே கொடுக்க சொல்லிட்டாரு. இதனால எம்டிக்கு கூட அவர் பேர்ல கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் நீங்களும் ஒரு நல்ல திறமசாலி தான், நீங்களும் இதுக்கு டிசர்வான கேண்டிடேட் தானே அவரும் பேசாம இருந்துட்டாரு என்றார். ரேகாவிற்கு தலை லேசாக சுற்ற அவள் தடுமாறிக்கொண்டு தனது தாயை பிடித்து கொண்டாள். சரிம்மா, அப்ப நான் வரேன் என்று ராமநாதன் புறப்பட, அம்மா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இப்பவே அவரை பார்க்கணும் என்று அலறிக்கொண்டு உள்ளே ஓடினாள் ரேகா. கமலா அவள் பின்னால் செல்ல கடகடவென போனை எடுத்து வருணிற்கு போன் செய்தாள். போன் பிஸியாக இருக்க கனகாவிற்கு போன் செய்தாள். என்னடி ஆபீசர் திடீர்னு எங்க ஞாபகம் என்று கிண்டலாக கேட்டாள் கனகா. ஏய் கனகா, விளையாடாத, நான் வருண் கிட்ட பேசணும். எதுக்கு? உன் ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு ஒரு இளிச்சவாயி ஃப்ரெண்ட் இருந்தாரு, அவரில் தான் நான் முன்னுக்கு வந்தேன், ஆனா அவரை எட்டி உதைச்சி தள்ளிட்டேன், இப்ப வசதி வாய்ப்பு வந்ததும் உங்களை கட்டிக்கிட்டேன்னு சொல்லியிருக்கியா? அவரும் அந்த அப்பாவிய பார்த்து பேசணும்னு சொன்னாரா என்றாள். ஏய் கனகா, நீ அன்னைக்கு சொன்னியே ஒரு நாள் உன் மயக்கம் தெளியும், அப்ப நீ உண்மைய உணர்வன்னு. நான் உணர்ந்துட்டேன்டி. என்ன சொல்ற? என் கல்யாணம் நடக்கல, அது நின்னு போச்சு. என்னடி சொல்ற? ஆமா கனகா, எந்த பணத்துக்காக நான் அவரை கட்டிக்க விரும்பினோ அதே பணத்தாசை என்னை விட பெரிய இடத்துல அவரை கொண்டு போய் சேர்த்துடுச்சு. நான் வருணா ஒதுக்குனது போல அவர் என்ன ஒதுக்கிட்டாரு. என்னடி? ஆமா கனகா. சரி அது போகட்டும், இங்க மும்பைக்கு ராமநாதன் சார் வந்திருந்தாரு. அவருதான் எனக்கு உண்மையை சொன்னாரு. வருண் தான் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்க காரணமா. அவருக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை தெரியும்டி, அவர் உனக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம உனக்கு தன்னோட சொந்த செலவுல புக்ஸ் வாங்கி கொடுத்து உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்து நீ எக்ஸாம் நல்லபடியா எழுதி பாஸ் பண்ணவும் அவர் தான் காரணம். அப்படியா? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறியா? அன்னைக்கு உன்னை பார்த்துட்டு வந்து அவரு ரொம்ப நொந்து போயிருந்தாரு. அப்பதான் அவர் உன் மேல உயிரா இருக்கிறதும் உனக்காக அவர் பண்ணதும் என்கிட்ட சொன்னாரு. அப்ப கூட உன்கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டாரு. அதனால தான் நான் சொல்லல. கடவுள் எனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்தோம், நான் அதை என் பணத்தாசையால உதறி தள்ளிட்டேன். சரி, நான் இப்ப அவரை பார்க்கணும். அவர் போனுக்கு ட்ரை பண்ணா பிஸின்னு வருது. அவர் எங்க இருக்காரு? அவர் அங்க இருந்தா கூப்பிடு கனகா என்று பதறினாள். சாரி, ரொம்ப லேட்டு. அவருக்கு நாளைக்கு கல்யாணம், அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு. என்னடி சொல்ற? ஆமாண்டி, இன்னைக்கு ரிசப்ஷன், நாங்க எல்லாரும் போயிட்டு இருக்கோம். நாளைக்கு காலையில முகூர்த்தம். ஒன்னு செய், நீ இப்ப கூட ஃபிளைட் பிடிச்சா வந்துடலாம். காலையில அவர் கல்யாணத்துக்கு போலாம் வா. அவர் கூட வாழத்தான் நீ கொடுத்து வைக்கல. அவர் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்திட்டாவது போ. வாடி, அவர் கூப்பிடலன்னு நினைக்காத. அவர் உனக்கு பண்ண உதவிக்கெல்லாம் நீ அவர் கூப்பிடலன்னாலும் வரணும் என்றாள். ரேகா அதிர்ந்து போனை கீழே போட தனது தாயின் மடியில் முகத்தை புதைத்து ஓவென கதறினாள். நான் அன்னைக்கே சொன்னேன், நீ கேட்டியா? ஆடம்பரம் பகட்டுன்னு அந்த புள்ளைய உதறி தள்ளிட்ட. ஆனா இப்ப பாத்தியா என்ன ஆச்சுன்னு? இதுக்குதான் எல்லா விஷயத்துலயும் பிடிவாதமா இருக்க கூடாது.
சரி, இனிமேல் எதுவும் செய்ய முடியாது. எப்பயாவது கிளம்பு, நாளைக்கு காலையில அந்த புள்ளைய போய் வாழ்த்திட்டு வா என்றாள். ரேகா அமைதியாக எழுந்து சென்னைக்கு புறப்பட பிளைட்டில் அவள் உடல் மட்டுமே அந்த வான்வெளியில் சென்று கொண்டிருப்பது போல் அவள் உணர்ந்தாள். ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிய ரேகா அன்றிரவு ரிசப்ஷனுக்கு செல்ல மனமின்றி ரூமிலேயே அழுது கொண்டு படுத்திருக்க கனகாவிடமிருந்து போன் வந்தது. ஏய் என்னடி வந்துட்டியா? நீ ரிசப்ஷனுக்கு வருவன்னு நான் எதிர்பார்த்தேன். சரி, காலையில முகூர்த்தத்துக்கு வந்துடு. அட்ரஸ் வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணனே, வந்தது இல்ல என்றாள். ஆ வந்தது என்று அமைதியாக கூறினாள் ரேகா. மறுநாள் காலை எழுந்து மெதுவாகவே கிளம்பிக் கொண்டிருந்த ரேகாவிற்கு கனகாவிடம் இருந்து தொடர்ந்து போன் கால்கள். ஒரு வழியாக கால் டாக்ஸியை பிடித்து மண்டபத்திற்கு சென்று இறங்கினாள் ரேகா. வாசலில் பெரியதாக அலங்கரிக்கப்பட்ட பேனரில் ரூபா வெட்ஸ் வருண் என்று எழுதியிருக்க அதை பார்த்து ரேகாவின் கண்களில் கண்ணீர் துளிகள். ஏய் வாடி, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஆபீஸ் ஆளுங்க உள்ளதா இருக்காங்க என்று அவள் கைகளை பிடித்து அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் கனகா. அவளை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட தனது பழைய நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த ரேகா வருணின் குரலை கேட்டு டக்குன்னு திரும்பினாள். வருண் அதிர்ந்து சிலையாக நிற்க, ரேகா நீங்க என்று தடுமாறினான். நான் தான் போன்ல சொன்னேன் என்று கனகா அங்கு வந்தாள். அப்படியா, ரொம்ப thanks. நீங்க அங்க பிஸியா இருக்கிறதால நீங்க வருவீங்களோன்னு நான். பரவாயில்ல வருண், அதனால என்ன, என்ன நீங்க கூப்பிடணுமா? நியாயமா நான் தான் இந்த கல்யாணத்தை முன்ன நின்று நடத்தணும் என்று கண்களை துடைத்து கொண்டாள் ரேகா. ரேகா என்ன ரேகா ஏதோ போல பேசுறீங்க என்று வருண் தவிக்க இதற்குள் அவனது தாய் குரல் கொடுத்ததும், நீங்க போங்க வருண், நான் பாத்துக்கிறேன் என்று அவனை அனுப்பினாள் கனகா. சரி பாத்துக்கோங்க என்று கனகாவிடம் கூறிவிட்டு ரேகாவை பார்த்து கொண்டே சென்றான் வருண். ஏய் என்னடி இந்நேரம் வந்து இப்படிலாம் அழுத்திட்டு கண்ணத்தோட யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என்றாள் கனகா. ரேகா கண்களை துடைத்து கொண்டு, சரிடி கனகா, எனக்கு என்னவோ போல இருக்கு, நான் அங்க உட்காந்துக்கிறேன், நீ போகும்போது என்ன கூப்பிடு என்று ஒரு ஓரமாக சென்று சேரில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். கனகாவிற்கு அவள் நிலைமை பரிதாபத்தை ஏற்படுத்தியது. அவள் அமைதியாக நின்றாள். ரேகாவின் மனதில் பழைய நினைவுகள் ஒவ்வொன்றாய் அசை போட்டு கொண்டிருக்க இன்னும் சற்று நேரத்தில் மற்றொருத்திக்கு சொந்தமாக போகும் அவளது உயிரை நினைத்து அவள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாள். காதலின் வலி இதுதானா என்பதை முதன் முதலாக அவள் உணரும் சமயம் அதை அவனிடம் சொல்லவும் அவளுக்கு அவகாசம் இல்லாமல் போனது. கெட்டி மேளம் சத்தம் கேட்க அனைவரும் அட்சதை தூவி கொண்டிருக்க ரேகா மட்டும் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். சற்று நேரத்தில் அவள் அருகில் வந்து நின்ற வருண், ரூபா இவங்க தான் ரேகா, இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க என்றான். டக்கென ரேகா தலையை நிமிர்த்த வருண் ரேகாவை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தான். அவன் அருகில் புது மணப்பெண்ணும் புது மணமகனும் கழுத்தில் மாலையுடன் நின்று கொண்டிருந்தனர். மணப்பெண் கழுத்தில் புது தாலி மின்னிக் கொண்டிருந்தது. ரேகா திகைத்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள்.
என்ன ரேகா அப்படி பாக்குறீங்க? என் தங்க மேல இருக்கிற அக்கறையால நான் உங்களை கல்யாணத்துக்கு கூப்பிடலனாலும் அவ கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க. அவ உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தானே முறை. அதுதான் அவங்கள இங்கே கூட்டிட்டு வந்தேன். ரூபா, இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க என்றான் வருண். ரூபா உங்க தங்கையா என்று முணுமுணுத்துக் கொண்டே காலில் விழுந்து வணங்கச் சென்ற ரூபாவை பிடித்து அணைத்துக் கொண்டாள் ரேகா. இதற்குள் கனகா வருணை தனியாக அழைத்துச் சென்று ஏதோ காதோடு கூறினாள். வருணின் முகத்தில் மின்னல் மின்னியது. அவன் உதடுகளில் புன்னகை அரும்பியது. அவன் ரேகாவை அன்போடு பார்த்து கொண்டு அவள் அருகில் வர இதற்குள் புதுமண மக்களை அழைத்து கொண்டு அனைவரும் சென்று விட்டனர். ரேகா நீங்க என்று வருண் அவள் கைகளை பிடித்து கொள்ள, வருண் என்னை மன்னிச்சிடுங்க என்று அழுது கொண்டே அவன் தோள்களில் சாய்ந்தாள் ரேகா. அவர்கள் மீது அட்சதையை தூவிக்கொண்டு கலகலவென சிரித்தாள் கனகா. டக்கென அவன் தோள்களில் இருந்து எழுந்த ரேகா, ஏ ராட்சசி, 2 நாளா என்னை எப்படி சித்திரவதை பட வச்சுட்ட? நான் எப்படிலாம் துடிச்சிட்டேன் தெரியுமா? எதுக்குடி இப்படி என்கிட்ட வருணுக்கு கல்யாணம்னு பொய் சொன்ன என்று அவளை செல்லமாக அடித்தாள். ஆ பின்ன 2 நாள் துடிச்சதுக்கே இப்படி கலங்கறியே, 2 வருஷமா வருண் உன்னை நினைச்சு எப்படி துடிச்சிருப்பாரு. அதுக்குதான் நீ அன்னைக்கு போன் பண்ணும்போதே நான் சொல்லியிருப்பேன். ஆனா வேணும்னு தான் சொல்லல. அப்ப நான் உண்மைய சொல்லியிருந்தா இப்படி ஒரு சுவாரஸ்யம் இருந்திருக்குமா? 2 வருஷம் பிரிஞ்சிருந்த ஜோடி சேரும்போது ஒரு த்ரில் வேண்டாமா என்று சிரித்தாள். அது சரி என்று சிரித்தான் வருண். அப்ப வெளியில ரூபா விட்ஸ் வருண்னு போர்டு இருந்தது. அதுவா எங்க வீட்டு மாப்பிள்ளை பேரும் வருண் தான் என்று சிரித்தான் வருண். ஆமாண்டி, அதனாலதான் நானும் உன்னை ஈஸியா ஏமாத்த முடிஞ்சது என்றாள் கனகா. உன்ன என்று அவளை செல்லமாக அடிக்கச் சென்றாள் ரேகா. ஆ இனிமேல் இந்த அடி உத பாசம் எல்லாம் வருணுக்கு தான் என்று அவளை பிடித்து வருணின் மீது தள்ளிவிட்டு சென்றாள் கனகா. ரேகா வருணின் மீது சாய அவளை அன்போடு அணைத்தான் வருண். இத்துடன் அவள் கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.